peravai padagar போட்டியில் கலந்துக்கிட்ட நடுவர்களை வந்து மேடை கலைக்கிறோம். திருமதி விஷ்ணுபிரியா, திருமதி உமா ரகு, திருமதி ஸ்ரீலட்சுமி கல்யாணசுந்தரம், திருமதி சோபனா வாசுதேவன், திருமதி நித்யா ஜெய்சங்கர். நடுவர்களை கௌரவிக்கிறோம். சக்தி உதய், திருமதி விஷ்ணுபிரியா, ரொம்ப நன்றிங்க. திருமதி உமா ரகு, ஓகே. திருமதி ஸ்ரீலட்சுமி கல்யாணசுந்தரம், திருமதி சோபனா வாசுதேவன், திருமதி நித்யா ஜெய்சங்கர். ஸோ நம்ம இந்த பாடல்கள் பாடினதை கண்டு நம்ம ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சோம். ஸோ இந்த நடுவர்கள் வந்து இங்கே முன்னாடி உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் அவங்களோட கவனம் ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு பாடல்களும் எப்படி பண்ணாங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் தான். ஏன்னா எல்லா பாடலும் சிறப்பாக பாடினாங்க. ஸோ வந்த நடுவர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மிக்க நன்றி. இயக்குநர் குழு சார்பாக பேசுவதற்கு நமது நியூ ஜெர்சி தமிழ் பேரவையின் இயக்குநர்கள் குழு குழுவின் தலை தலைவர் ஸ்ரீலட்சுமி கல்யாணசுந்தரம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நியூஜெர்சி தமிழ் பேரவையின் ஏழாம் ஆண்டின் சிறப்பான சித்திரை திருவிழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் இயக்குனர் குழுவின் சார்பில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்னும் வள்ளுவத்தின் உன்னதமான வழியில் நியூஜெர்சியில் வாழும் தமிழர்களை தமிழ் மொழி மூலமாக ஒன்றிணைக்கும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருவது நம் நியூஜெர்சி தமிழ் பேரவைன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு தெரியும் இல்லைங்களா? ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான பல புதுமையான நிகழ்ச்சிகளை வடிவமைத்து உங்களுக்காக நியூஜெர்சி தமிழ் பேரவை மக்களுக்காக நியூஜெர்சி குழுவினர் பல நிகழ்ச்சிகளை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆண்டின் புதிய செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் சேர்ந்து பொங்கல் நிகழ்ச்சியை தை மாதத்தில் மிக விமர்சையாக நடத்தினார்கள். தலைவர் திரு உதயகுமார், துணைத் தலைவர் திரு சக்திவேல், செயலாளர் திரு தனசேகர், இணை செயலாளர் திரு ராஜ்குமார் மற்றும் பொருளாளர் திருமதி பொற்செல்வியுடன் இணைந்து எங்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் சிறப்பான நிகழ்ச்சிகளை இந்த ஆண்டுதோறும் உங்களுக்காக திட்டமிட்டு வச்சிருக்காங்க. அதற்கான ஒரு முன்னோட்டமாக இப்போ நீங்கள் பார்த்த கின்னஸ் ரெக் சாதனைக்கான நடனம் பார்த்தீங்க. அதுவும் ஒரு சிறப்பான முயற்சி இந்த வருஷம் நாங்கள் எடுத்திருக்கிறது. அதற்கான ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்ட் டெஸ்கில் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாரும் அதையும் போய் பார்க்கணுன்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த வரிசையில் இன்று சித்திரை திருவிழா மிக விமர்சையாக காலையிலிருந்து இங்கே நடந்துட்டு இருக்கு. பாரதிதாசன் அவர்களின் பிறந்த நாளையொட்டிய குழு இசை, சமையற் போட்டி, கைவினைப் பொருட்களின் சிறப்பு ப பட்டறை, peravai padagar போட்டி அப்படின்னு பல நிகழ்ச்சிகள் இன்னைக்கு நடந்துட்டே இருக்கு. நீங்க எல்லாரும் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு கொண்டிருக்கும் திரு கோபிநாத் அவர்களின் விவாத மேடை இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிடும். இந்த சிறப்பான அனைத்து நிகழ்ச்சிகளையும் பல மாதங்களாக திட்டமிட்டு நடத்தி வரும் எங்கள் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எங்களை ஆதரிக்கும் விளம்பரதாரர்கள் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தவே முடியாது. நியூஜெர்சி தமிழ் பேரவையை ஆதரிக்கும் அனைத்து விளம்பரதாரர்களுக்கும் நிர்வாக குழு சார்பில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எங்க ஆண்டு உறுப்பினர்கள் மற்றும் பார்வையாளர்களான நீங்க தாங்க நியூஜெர்சி தமிழ் பேரவையின் வெற்றிக்கு காரணம். எங்களை தொடர்ந்து ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க சேர்ந்து பயணிப்போம். ஒரு அழகிய தமிழ் சமுதாயத்தை நம் அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்வோம். வாழ்க தமிழ், வளர்க நியூஜெர்சி தமிழ் பேரவை. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிங்க ஸ்ரீலட்சுமி கல்யாணசுந்தரம். ஸோ அடுத்து வந்து நம்ம நியூஜெர்சியோட சரம் வெளியிட போகிறோம். ஸோ நமது நியூஜெர்சி தமிழ் பேரவையின் இயக்குனர் குழு குழு வந்து மேடை கலைக்கிறேன். கபிலன் வெள்ளையா, சசிகுமார் ரங்கநாதன், சாந்தி தங்கரசு தங்கராசு, கருப்பையா கணேசன், சின்னசாமி பாப்பனன். நம்ம நியூஜெர்சி தமிழ் பேரவையோட செயற்குழுவையும் மேடை கலைக்கிறேன். தலைவர் உதயகுமார் கிருஷ்ணமூர்த்தி, துணைத் தலைவர் சக்தி பிச்சைமணி, செயலாளர் தனசேகர் முத்துசாமி, இணைச் செயலாளர் ராஜ்குமார் கணபதி. சரம் பற்றி பேச பொற்செல்வி அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்வில் மைல்கற்கள் என்பது எப்பொழுதும் நம் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இது சரம் பத்திரிகையின் ஐந்தாவது பதிப்பு. இந்த மைல்கல் எங்கள் குழுவின் அர்ப்பணிப்புக்கு ஒரு சான்றாக மட்டுமில்லாமல் உங்கள் அசைக்க முடியாத ஆதரவின் கொண்டாட்டமாகவும் உள்ளது. சரம் இதழின் ஐந்தாவது பதிப்பின் ஆசிரியராக நான் இருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. நன்றி.
நன்றிங்க பொற்செல்வி. சரம் பற்றி பேச சசி அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நியூஜெர்சி தமிழ் பேரவையினுடைய சித்திரை விழாவிற்கு வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் முதலில் வரவேற்கிறேன்.
நம்முடைய சரம் இதழ் ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடப்படுகிறது. சரம் இதழ் என்பது நியூஜெர்சி தமிழ் பேரவையினுடைய ஆண்டு இதழாக அந்த வருடம் நடைபெற்ற நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாக ஒவ்வொரு ஆண்டும் நாம் இதை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த இந்த வருட சரம் என்பது ஒரு மைல்கல். ஐந்தாவது ஆண்டை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த ஐந்தாவது ஆண்டு மலரை சிறப்பாக வடிவமைத்த ஆசிரியர் குழுவின் பொறுப்பாசிரியர் பொற்செல்வி வேந்தன் அவர்களுக்கும், ஆசிரியர் குழுவின் பிற ஆசிரியர்கள் பிரமிளா கன்னியப்பன், ராஜா இளங்கோவன் ஆகியோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அவர்களை இந்த சரம் இதழில் வழிநடத்திய இயக்குநர் குழுவினுடைய தலைவர், கடந்த ஆண்டு தலைவர் சின்னசாமி பாப்பனன் அவர்களுக்கும், செயற்குழுவின் கடந்த ஆண்டு தலைவர் ஸ்ரீலட்சுமி கல்யாணசுந்தரம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் இந்த சதம் சரம் இதழ் நாம் இணைய இணையத்திலும் வெளியிடுகிறோம், அச்சு வடிவிலும் வெளியிடுகிறோம். இணைய பதிப்பு எங்களுடைய இணையதளத்தில் இருக்கிறது. அதில் நியூஜெர்சியை சார்ந்த பலருடைய கதைகள், கவிதைகள் போன்றவையும் வெளியிடுகிறோம். அனைவரும் எங்களுடைய இணையதளத்தில் அதனை வாசிக்க வேண்டுகிறோம். நன்றி.
பேரவைச்சரம் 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 நம் நினைவுகளின் சரம், தமிழரை இணைக்கும் சரம், பேரவைச்சரம். பொங்கல் கொண்டாட்டம், சித்திரை இசை விழா, எல்லாம் இணைந்த சரம். பொங்கல் கொண்டாட்டம், சித்திரை இசை விழா, எல்லாம் இணைந்த சரம். பேரவைச்சரம், பேரவைச்சரம், நம் நினைவுகளின் சரம், தமிழரை இணைக்கும் சரம், பேரவைச்சரம். இலையுதிர் விழாவின் இன்பம், இயல் இசை இலக்கியம், முத்தமிழும் சங்கமிக்கும் பேரவைச்சரம். அழகாய் மலர்ந்த இன்பம், அன்பின் மலர், அதுவே பேரவைச்சரம், தமிழர் பெருமை பேசும் சரம்.
மிக்க நன்றிங்க.